அவர் என் கால்களை மான் மான்களுடைய கால்களை போலாக்கி என் உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் எனக்கு பலத்த அரணானவர். பலத்த அரண், ஆண்டவர் எனக்கு பலத்த அரண் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று பாதுகாப்பாக இருக்கும். ஐஸ்வர்யவானுக்கு தன்னுடைய ஐஸ்வர்யம் அவனுக்கு அரண் என்று சொல்லி, அப்படி ஒவ்வொருவருக்கும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சிலருக்கு அவங்களுடைய படிப்பு தான் அவங்களுக்கு அரண் என்று சொல்வார்கள். சிலருக்கு தங்களுடைய பதவி தான்ப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அப்படின்னு, சிலருக்கு அவங்களுடைய சேமிப்பு தான் பெரிய பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. சிலர் அவங்க கட்டி வச்சிருக்கிற பெரிய மதில் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பு எதனால் உறுதிப்படுகிறது, எது பெரிய பாதுகாப்பு என்று சொல்லி சொல்லிக் கொள்வார்கள். இப்பொழுது பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பிரிவு பாதுகாப்புகள் இருக்கிறது. அதுதான் பெரிய பாதுகாப்பு என்று சொல்லி தங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பை பெருமை பாராட்டி கொள்வார்கள். ஆனால் இங்கு சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு ராஜா, அவர் சொல்லுகிறார், அவரை சுற்றிலும் சுற்றி இருக்கக்கூடிய கோட்டைகளை எல்லாம் அல்ல, அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் தேவன் எனக்கு பலத்த அரணானவர். எனக்கு பெரிய பாதுகாப்பு யார் தெரியுமா? எனக்கு பெரிய அரண் யார் தெரியுமா? அரணை தாண்டினா தான் அடுத்தால என்னை கிட்ட டச் பண்ண முடியும். அவரே எனக்கு அரணாக இருக்கிறார். அடிக்கடி அவர் பயன்படுத்துகிற ஒரு பெரிய இந்த வார்த்தை, நீரே எனக்கு அரணானவர், என் கோட்டையானவர், என் கண்மலையானவர். இப்படி பல வார்த்தைகளை இந்த தாவீது பயன்படுத்துகிறதை நான் பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தரை அரணாக கொண்டிருந்தால் எதுவும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்கி விட முடியாது. அவரை தாண்டி தான். அதனால தான் அவர் எப்பயும் பாருங்க, தாவீது ஆண்டவரையே முன்னிறுத்துவார். அதான் சொல்ற, கர்த்தரை நான் எப்பொழுது எனக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவருக்கு அரணாக, அவருக்கு பாதுகாப்பாக அவர்தான். ஆண்டவர் தான் எனக்கு பாதுகாப்பு. என் பாதுகாப்பு யார் தெரியுமா? ஆண்டவர் தான். அதான் சொல்றார், தேவன் எனக்கு பலத்த அரணானவர். சாதாரண பாதுகாப்பு இல்ல, பலத்த அரணானவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
அதை தொடர்ந்து அப்படியே அந்த வசனத்துல பார்க்கிறோம், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். அவர் பாதுகாப்பா மாத்திரமல்ல, அடுத்து நான் போகிற வழியில இடறல் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக, நான் தடுமாறி விடக்கூடாது என்பதற்காக என் வழியையும் அவர் செவ்வைப்படுத்துகிறார். ஆண்டவர் அரணா இருக்கும்போது ஒரு பெரிய பாதுகாப்பு. அதே ஈக்குவல் இது நம்ம போகிற வழியில சரியான வழியில போகும் பொழுது அது நமக்கு பாதுகாப்பு. ஆண்டவர் அரணாய் இருந்து நம்மை பாதுகாப்பதற்கு அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஆகவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்ல சொல்றார், என் கையில இருக்கிற ஒன்றையும் ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. ஆனா கையை விட்டு கீழே போச்சுன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாது. இங்கு ஆகவே நம்முடைய பாதைகளையும் செவ்வைப்படுத்துகிறவர் அவரே. ஆண்டவர் நம்முடைய வழியை செவ்வைப்படுத்துகிறவராகவும் இருக்கிறார். நான் எந்த பாதையில போகணும், ஒருவேளை நான் தவறான பாதையில போயிட்டு இருக்கேன்னா அதை சரி பண்ணி சரியான பாதையில என்னை நடத்தி பாதுகாக்கிற தேவன். தவறான பாதையில போகும்போது தவறான காரியங்கள் நடக்கும். செவ்வையான பாதையில நான் போனா சரியான காரியங்கள் நடக்கும். ஆகவே தேவன் என்னை என் வழியை செவ்வைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு பக்கம் முழு பாதுகாப்பு அவர் தான், இன்னொரு பக்கத்துல என் வழியை, நான் நடக்க வேண்டிய வழியை காண்பிச்சு அந்த வழியை சரியான வழியா என்னை வழி நடத்திட்டு போகிறவரும் அவரே என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய காரியங்களை, நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் முழுவதுமாக ஆண்டவரே நீர் எனக்கு அரணாயிரும் என்று விட்டு கொடுக்கும்போது அவர் நமக்கு அரணாக வருவார். அதே போல நீர் என் வழியை செவ்வைப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது நம் வழியை செவ்வைப்படுத்துவார். நமக்கு அரணாக அவர் நின்று நம்மை அவர் வழி நடத்த தொடங்கிவிட்டார் நம்மை எந்த சத்துரு மேற்கொண்டு விட முடியாது. அதே போல நாம் எந்த இடத்திலும் இடரலடைய மாட்டோம். அவருடைய வழி நடத்தல அவர் பாதை காட்டும் போது அந்த பாதையில நம்ம நடக்கும்போது இடரல் கிடையாது. அவருடைய பாதையில ஜீவன் உண்டு, அதுல மரணம் கிடையாது. அவருடைய பாதை செவ்வையான பாதை, சரியான பாதை. அவருடைய பாதையில நடக்க நம்மை நாம் விட்டு கொடுப்போம். அவரையே அரணாக கொண்டிருப்போம். அப்பொழுது சத்துரு நம்மை மேற்கொள்வதில்லை. அவருடைய வழியிலே நாம் நடப்போம். அப்பொழுது நாம் இடரல் அடைவதில்லை.
அதுக்கு அடுத்த வசனத்துல அவர் சொல்லி முடிகிறார் முப்பத்தி நாலு, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போல ஆக்கி என் உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிறார். அடுத்து அவர் என்னுடைய கால்களை மான் கால்கள் போல ஆக்கி அப்படின்னா என்னுடைய பலத்துல இல்ல, அவர் தான் என்னை பலப்படுத்துறாரு, அவர் தான் என்னை ஸ்ட்ராங் பண்றாரு. என்னுடைய திறமையில நான் பலப்பட்டு விட்டேன் என்று சொல்லாமல் ஆண்டவருடைய பலத்தை அவர் சார்ந்திருக்கிறதை இங்கே பார்க்க முடிகிறது. அவர் என் கால்களை மான் கால்கள் போல ஆக்கிறார். அவர் தான் என் காலை மான் கால்கள் போல மாத்தினார். என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய திறமையில நான் அதுக்கான பயிற்சிகள் முயற்சிகள்ல நான் பலன் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது. அவரே என் கால்களை மான் மான்களுடைய கால்களை போல ஆக்கிட்டு என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறார். உயரமான இடங்கள்ல, மேன்மையான இடத்துல என்னை உயர்த்துகிறார். அப்படின்னா எனக்கு வந்த உயர்வெல்லாம் அவரால் தான் அந்த உயர்வு வந்துச்சு. அவர் இல்லாமல் எனக்கு அப்படிப்பட்ட உயர்வுகள் எனக்கு கிடைப்பது இல்லை. அவர் என்னை பலப்படுத்தி உயர்வான இடத்துல உட்கார வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மேன்மைப்படுத்துகிறதை, கர்த்தரை மேன்மைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மூன்று காரியங்களை மனதில் வைத்துக் கொள்வோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், கர்த்தர் தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் தான் எனக்கு பெரிய பாதுகாப்பு, அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். அப்படின்னா நான் வழி தவறா போனா கூட என்னை திருத்தி சரியான வழியில நடத்துகிறவர். மூன்றாவது, என் காலை மான் கால்களை போல மாத்தி உயர்ந்த இடத்துல நிற்க வைக்கிறவர் அவர்தான் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கணும். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அவரையே முன்னிறுத்துவோம். அவரை முன்னிறுத்தும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை. அவரை முன்னிறுத்தும் பொழுது நம்முடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது. அவரை நாம் முன்னிறுத்தும் பொழுது நம்முடைய வெற்றி உறுதிப்படுத்தப்படுகிறது. அவரை முன்னிறுத்தும் போது சத்துரு நம்மை நெருங்குவதில்லை.